Friends, welcome to Leela Kids channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறது டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் ஒன்று இலக்கணம் எழுத்து சொல் பகுதி ஒன்று புத்தக வினாக்கள் பலவுள் தெரிக. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையால் அணையும் பெயரும் முறையே அ பாடிய கேட்டவர், பாடல் பாடிய கேட்டவர், பாடிய பாடல் கேட்டவர். விடை பாடல் கேட்டவர். குருவினா வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. வேங்கை என்பது தனிமொழியாகி புலியையும் ஒரு வகை மரத்தையும் குறிக்கும். வேம் பிளஸ் கை என தொடர்மொழியாக பிரிந்து வேக வேகின்ற கை என பொருள் தரும். இது தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழியாகவும் இருக்கிறது. Please like, share and subscribe Leela Kids channel. இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு வினாக்கள் விடைகள் எல்லாம் வந்து மனசில் பதியும். எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். All the best for your public examination. இதை வந்து உங்களுக்கு ஷார்ட் வீடியோஸாகவும் நான் கொடுத்துக்கிட்டு வரேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. உடுப்பதுவும் உண்பதுவும் காணின் பிறர் மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளபெடையின் வகையை சுட்டி அதன் இலக்கணம் தருக. அளபெடையின் வகை உடுப்பதூவும் உண்பதூவும் இன்னிசை அளபெடை ஆகும். இலக்கணம் செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடை ஆகும். சிறுவினா அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, பிறந்தது பிறவாதது இவை அனைத்தையும் யாம் அறிவோம். அது பற்றி உமது அறிவுரை எமக்கு தேவையில்லை, எல்லாம் எமக்கு தெரியும். இக்கூற்றில் வண்ண எழுத்துகளில் உள்ள வினை முற்றுகளை தொழிற்பெயராக மாற்றுக. தொழிற்பெயர் அறிந்தது அறிதல், புரிந்தது புரிதல், தெரிந்தது தெரிதல், பிறந்தது பிறத்தல். எதிர்மறை தொழிற்பெயர் அறியாதது அறியாமை, தெரியாதது தெரியாமை, புரியாதது புரியாமை, பிறவாதது பிறவாமை. இந்த எழுத்துக்கள் எல்லாம் அறிந்தது அறியாததுன்னு வந்து உங்களுக்கு நான் வண்ணம் தீட்டி காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதைத்தான் கேட்டிருக்காங்க. கற்பவை கற்றபின் தேன் நூல் பை மலர் வா இத்தனி மொழிகளுடன் சொற்களை சேர்த்து தொடர்மொழிகளாக தேன் உடலுக்கு நல்லது, நூல் பல கல், பையிலுள்ள புத்தகத்தை அடுக்கிவை, மலர் வீட்டிற்கு சென்றால் வா என்று அழைத்தாள் எழிலி. வினை அடியை விகுதிகளுடன் இணைத்து தொழிற்பெயர்களை உருவாக்குக. கான் சிரி படி தடு. எடுத்துக்காட்டு கான் காட்சி, காணுதல் காணல், காணாமை.
சிரி, சிரிப்பு, சிரித்தல், சிரிக்காமை. படி, படிப்பு, படித்தல், படிக்காமை. தடு, தடுப்பு, தடுத்தல், தடுக்காமை. தனிமொழி, தொடர்மொழி ஆகியவற்றை கொண்டு உரையாடலை தொடர்க. அண்ணன் எங்கே செல்கிறாய்? தொடர்மொழி. தம்பி கடைக்கு தனிமொழி. அண்ணன் கடையில் என்ன வாங்குகிறாய்? தொடர்மொழி. தம்பி புத்தகம் வாங்குகிறேன் தொடர்மொழி. அண்ணன் எதற்கு தனிமொழி. தம்பி படிப்பதற்காக வாங்குகிறேன் தொடர்மொழி. அண்ணன் சரி எனக்கு படிக்க தருவாயா தொடர்மொழி. தம்பி சரி அண்ணா உனக்கு படிக்க தருகிறேன் இது தொடர்மொழி. மலை என்னை அடிக்கடி அழைக்கும். மலை மீது ஏறுவேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றும் முற்றும் பார்ப்பேன், மனம் அமைதி எய்தும். இத்தொடர்களில் உள்ள வினைமுற்றுகளை தனியே எடுத்து எழுதி தொழிற்பெயரா பெயர்களாகி மாற்றுக. வினைமுற்றுகள் அழைக்கும், ஏறுவேன், அமர்வேன், பார்ப்பேன், எய்தும். தொழிற்பெயர்கள் அழைப்பு அழைத்தல், ஏறுதல் அமர்வு அமர்தல், பார்த்தல் எய்துதல். கட்டு சொட்டு வழிபாடு கேடு பாடுதல். இத்தொழிற்பெயர்களை வகைப்படுத்துக. கட்டு சொட்டு முதனிலை தொழிற்பெயர், கேடு முதனிலை திரிந்த தொழிற்பெயர், வழிபாடு பாடுதல் விகுதி பெற்ற தொழிற்பெயர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்த்து பயன்பெறுங்க. All the best for your public examination. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye bye.